அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. சோ இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். ரிஷபராசி நேயர்களே, எப்படிங்க அன்பு பாசம் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இயற்கையிலே இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து செப்டம்பர் மாதத்துடைய பலாபலனுக்கு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணியில பிரவேசிக்கக்கூடிய இந்த ஆங்கில மாதம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு தனத்தையும் பணத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். என்னங்க மேடம் கொடுக்குது, நீங்க என்னமோ சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அலுப்பு சலுப்பு இருக்க வேண்டாம். ஏன்னா மனம் தளரக்கூடாது அப்படிங்கிற சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ராசி அல்லவா உங்களுடைய ராசி. அப்படி இருக்கக்கூடிய அமைப்புல ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாசம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ ஒரு பண வரவோ, ஒரு ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், அல்லது ஒரு வீடு வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய அமைப்புல இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டா பணம் வரும். எதிர்பாராத பண வரவு தன வரவு உண்டு ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படிங்கறத நீங்க ஸ்பெசிபிக்கா தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் அப்படிங்கும் போது ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீ வீடு வசம் விஷயமா, வீடு வண்டி வாகனம் விஷயமா ஏதோ மாற்றங்கள், அல்லது அதுக்காக இஎம்ஐ கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சட்டுன்னு ஏதாவது ஒரு க கை பெரட்டல் மங்கள ஏதாவது பெரட்டி கிரட்டி போட்டு கட்டுறோம், அந்த மாதிரி ஒரு சமாளிக்கக்கூடிய குணம் இருக்கிறதுனால இந்த சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தொழில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களும் சரி, உங்களுடைய அமைப்புல யாராவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மனைவியோடையோ அல்லது உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கலாம், அல்லது உங்களுடைய நல்ல ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்றது, பணத்தினால உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாசம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடு வண்டி வாகனம், அதே போல வந்து சூரியன் புதன் கேது நாலாம் இடத்துல இருக்கனால இந்த பிரச்சனையில டாக்குமெண்ட் அப்படிங்கறத ரொம்ப கவனம் ரிஷபத்துக்கு தேவை. ஒரு குடுக்கல் வாங்கல்ல இருந்துக்கட்டும், அல்லது ஒரு வாக்கு உறுதி கொடுக்குறீங்க, நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னா சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் வரும் இந்த மாசம். சோ அந்த மாதிரி அமைப்புக்கு வரும்பொழுது சில விஷயங்கள் கேது இருக்கிறனால தகப்பன் வழியில இருக்கக்கூடிய ஒரு பித்துரு விஷயமா இருக்கட்டும், ஒரு ஏதாவது வந்து ஒரு பூர்வ புண்ணியத்துடைய சாபக்கேடா இருக்கட்டும், அப்ப இதெல்லாம் வந்து இருந்து எப்ப வந்து வச்சு செய்யலாம் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புக்கு நம்மளுடைய தசா புத்தி அங்க பிரச்சனையை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிரக சேர்க்கையில வரும்பொழுது ஒரு சூரியன் கேது, சூரியன் ராகு, இது மாதிரி பாவ கிரகத்துடைய சர்ப கிரகத்துடைய அமைப்புல சூரியனோ சந்திரனோ மாட்டும் பொழுது நமக்கு என்ன ஆகும், அந்த பிரச்சனைகள் பூகம்பமாக வெளியே வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எதை சொல்லுவாங்களே, ஒரு விஷயம் வந்து நம்ம போயிட்டே இருக்கிறோம், டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு சட்டான பிரேக் போடுறாங்க, அது என்னங்க அப்படிங்கன்னா ஏதோ ஒரு வண்டி வாகனம் வந்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குழி கூட இருந்திருக்கலாம், ரோட்ல பெரிய பள்ளம் இருந்திருக்கலாம். அப்ப நம்ம அந்த பிரேக்கரை தான் நம்ம பாக்குறோம். அப்ப இது எதிர்பார்க்காம நடக்கிறது. அதே வந்து அதே ஒரு நிமிஷம் வந்து நடக்கக்கூடிய அமைப்பு என்னாகும், நம்ம அதை கவனிக்காம அந்த ஓட்டுநர் ஓட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, அப்ப அந்த டிரைவருடைய கை கை கண்ட்ரோல்ல போயிருச்சுன்னா அது என்ன ஆகும், அத்துமீறி போகும் பொழுது அதுக்கு பெரிய நமக்கு ஒரு ஆபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்ப இதெல்லாம் நமக்கு வந்து என்ன விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டா கிரகத்துடைய அடைவு தான். எந்தெந்த கிரகங்கள் கோச்சார கிரகத்துல வந்து எந்த பாவகத்துல உட்காருதோ அப்ப பல பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அஞ்சு கிரகங்கள் வந்து வரிசையா இருக்கும். உபயங்கக்கூடிய மிதுனம் வந்து கன்னி வரி வரிசையா கிரகங்கள் அமைப்பு இருக்கும். அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் தொடர்ந்து ஆஹ் ஒரு கட்டத்திலேயே நாலு ஐந்து கட்டம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா கிரக மாளிகை யோகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் ஆடி மாசம் எடுத்திருக்கலாம். இந்த மாசம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கவங்கள இந்த மாசம் வந்து நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க, நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. எப்படின்னா ஒரு பெருமாள் பேரு, ஒரு விஷ்ணு நாமம் இருக்கக்கூடிய அந்த நேம் அப்படிங்கும்போது, இப்ப விஷ்ணு சரசர நாமெல்லாம் எடுத்தீங்கன்னா ஆயிரம் நாமாவளி இருக்கு, ஆயிரம் நாமம் இருக்கு அதுல பேரு. அது போல அந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எப்பயுமே ரிஷபத்துக்கு செட் ஆகும் அப்படிம்பேன். இதெல்லாம் ஒரு சூட்சுமங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க ஒரு எம்பெருமானுடைய பெருமாளுடைய நாமாவும் இருக்கவங்க தான் நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கறத ரிஷபராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த வீடியோ பதிவு நீங்க கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஓ இத்தனை இருக்குங்களா அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோம், மாத பலன் தானே பேசிட்டு இருக்காங்க, ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த கேட்கும் பொழுது ஒவ்வொரு ஜோதிஷர்கிட்டையும் ஒரு சில விஷயங்கள் ரகசியங்கள் வாக்கு மூலியமாக என்ன வந்து இந்த பிரபஞ்சமோ இறைவனோ சொல்ல சொல்லுதோ அதுதான் நம்ம வந்து எடுத்து நம்ம ஒரு உள்ளுணர்வை வெளிக்காட்டுறோம். அப்ப நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லும் பொழுது இந்த மாதம் எப்படி இருக்கும், கிரக அடைவுகளுடைய அமைப்பை வைத்துதான் நம்ம சொல்றோம் பலாபலனா. அப்ப தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அவங்களுக்கு இப்படி வந்து ஒரு அமைப்பு இந்த மாசம் இருக்குதுங்க, இதை கரெக்டா செஞ்சு பாருங்க, இந்த மாசம் வீடு மாறுவீங்களா, மாறுவோம். அதே போல இந்த மாசம் ஏதாவது ஒரு வண்டியில இருந்து கீழே வந்து சின்னதா ஏதாவது முட்டியில கால்ல பாதத்துல அடிபட்டுச்சா, இதெல்லாம் எதுக்கு நம்ம கரெக்டா சொல்றோம்னா அந்த முன்னாடி ஏற்பாடு பண்றதுக்கு தான் அந்த பரிகாரம் சொல்றோம்ல. பரிகாரம் என்ன உடனே பளிச்சுன்னு அதுக்கு உடனே சரியாயிடுதா? இல்ல. நம்மளுடைய கர்மவினை எந்த அளவுக்கு ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கோ உடம்புல, நம்ம எந்த அளவுக்கு பிரேயரை வச்சிட்டு இருக்கோமோ, எந்த அளவுக்கு இந்த ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு செய்யறோமோ, அதுதான் அது நமக்கு வந்து சக்சஸ கொடுக்கும். அப்ப திதி, கரணம், யோகம் இத்தனையும் பார்த்தா கூட நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி எத்தனை பேர்த்துக்கு இருக்கு. அப்ப ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஒரு மாசத்துல நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து அவ்வளவா வந்து வரக்கூடாது அப்படிங்கிறத இந்த கோச்சார அடிப்படையில சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இவ்வளவு சொல்றதா இருக்குதுங்க. அப்ப நம்ம ரிஷபத்துக்கு என்னன்னா, நமக்கு எதிர்பார்த்த காரியம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமணம் ஆகாதவங்க நல்ல முயற்சி பண்ணுங்க. அதுக்கான பரிகாரம் எல்லாம் என்ன ஏதுன்னு நீங்க டிஸ்பிளேல வர போன் நம்பர்ல கேளுங்க. குருவாக இருந்து சித்தர் வழிபாடு இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கெட்டியா ஒரு சித்தரை பிடிச்சுக்குங்க. மேற்கொண்டு நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல், வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட போன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.